வாங்க இந்த திருப்பதியில் கொடுக்கக்கூடிய மிளகு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப ஈஸி, வாங்க செஞ்சு பார்ப்போம். திருப்பதி தேவஸ்தானத்தில் செய்யக்கூடிய இந்த உளுந்து வடை எப்படி செய்கிறது நம்ம பார்ப்போம். இதுக்கு வந்து உடைச்ச உளுந்து வந்து ஊற வச்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிறணும். நம்ம உளுந்து வந்து உப்பு போட்டு கரகரன்னு அரைச்சி வச்சுட்டோம். இனிமேல் வந்து இதுக்கு தேவையானது, வடைக்கு தேவையானதுக்கு நல்லா தாராளமாக நல்லா ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், அதோட எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கருவேப்பிலை, இவ்வளோ தான். இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கிருவோம். நம்ம உளுந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சதில் மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதையும் இதில் போட்டுறணும். இதில் போட்டு நல்லா கரெக்டான உப்பு போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து பெருங்காயம், இதில் வந்து அதிகமாக பெருங்காயமும் கருவேப்பிலையும் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வடையாக தட்ட வேண்டியது. இது மாதிரி சின்ன சின்ன வடைகளாக தட்டி எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா நல்லா திருப்பதியில் கொடுக்கக்கூடிய அந்த மிளகு வடை, மிளகு உளுந்து வடை வந்து நம்மளுக்கு அழகாக ஈஸியாக செய்யலாம் வீட்டில். நல்லா செவந்துருச்சு. செவ ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் செவந்துருக்கு, ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பெரட்டி போடணும். பெரட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, இந்த மிளகு வடை ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.